இந்த நிகழ்ச்சியில் முதல்ல பேசுகிறதுக்கு சாரம் தோழர் என்னை ஏன் கூப்பிட்டாருங்கிறது எனக்கு தெரியல. நிஜமாவே நான் அவரை கேட்டேன், ஐயா நான் வந்து அப்புனைவு எழுத்தாளர், எனக்கும் புனைவுக்கும் சம்மந்தமே கிடையாது. நாவல் சிறுகதையெல்லாம் பார்த்தா காத தூரம் ஓடிடுவேன். அது கவிதைன்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா அப்படியே பாதாளத்தில் ஒரு குழியை தோண்டி கீழே போயிடுவேன். அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஃபிக்ஷன்னா ஒரு பயம். என்னவோ தெரில, அதில் மனசு ஒட்டலை. அப்படிப்பட்ட ஒரு ஆள் என்கிட்ட ஒரு நாவலை கொடுத்து படிங்க, படிச்சுட்டு வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயா என் மேலே எதனா கோவமா உங்களுக்கு, ஏங்க என்னை இப்படி பழி வாங்குறீங்க, எனக்கும் ஃபிக்ஷனுக்கும் சம்மந்தமே இல்லைங்கய்யா அப்படின்னு சொன்னேன். இல்லை தோழர், நீங்கள் அதை வாசிச்சுட்டு வந்து ஒரு பெண்ணிய நோக்கில் அதை பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். உண்மையிலேயே இந்த நூலை வந்து எனக்கு வாசிக்க தந்ததற்கு நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். ஏன்னா நான் பார்க்காத ஒரு உலகத்தை எனக்கு இந்த புஸ்தகம் அறிமுகப்படுத்தி வச்சிருக்கு. அடிப்படையில் வந்து நிறைய வரலாற்று ரீதியாக தகவல்களையும் தரவுகளையும் தேடி தேடி எழுதுகிற ஒரு ஆள் நான். ஒரு சென்டென்ஸ் எழுதிட்டோம்னா அந்த சென்டென்ஸ்க்கு பின்னாடி ஒரு 4 புஸ்தகத்தையாவது தேடி ஒரு 4 புத்தகத்திலேருந்து தரவை எடுத்து எழுதினாதான் அப்பாடா அப்படின்னு எனக்கு திருப்தியாக இருக்கும். கரெக்டாக இருக்குது, நம்ம சொல்கிறது சரியான விஷயமா இருக்குது அப்படின்னு. இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நான் வேற எந்த தரவையும் நான் தேடவே தேவையில்லை. ஏன்னா இந்த புத்தகமே ஒரு ஆவணமாக இருக்குது நமக்கு, ஒரு ஆவணப்படுத்தல். நான் புத்தகத்தை வாசித்து முடித்த உடனே, அதாவது ஒரு நாளில் வாசித்து முடிச்சிட்டேன். ரொம்ப சின்ன புத்தகம் தான். கட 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 கடன்னு அந்த ஸ்பீடு வந்து நம்மளை அப்படியே இழுத்துட்டு போயிடுச்சு. வாசிச்ச உடனே அவருக்கு ஃபோன் பண்ணேன், எப்படிங்க நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு கேட்டேன். சாப்பிட முடியல என்னால். ஒரு 2 நாள் இந்த நூலை வாசிச்சுட்டு ரொம்ப சாப்பிட முடியாமல் சிரமப்பட்டேன் நான். நம்ம சொல்கிற மாதிரி நம்ம சமூகத்தில் இவங்களும் நம்ம கூட இருக்காங்கடா அப்படின்னு நம்ம கடந்து போகிற நபர்களை பற்றின கதை இது. குறிப்பாக பெண்களை பற்றின கதை. ஏன்னா இந்த நாவல் முழுக்க முழுக்க அனிதா அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு பெண் கதாபாத்திரத்தை சுற்றி தான் எழுதப்பட்டிருக்கு. எனக்கு இன்னொன்று என்ன ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சுன்னா, இதில் பயன்படுத்தி இருக்கக்கூடிய அந்த நனவோடை உத்தி, ஸ்ட்ரீம் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்னு சொல்லுவோம். ஒரு முன்னும் பின்னுமான நினைவுகளை, அந்த நினைவோட்டங்களை வந்து முக்கிய கதாபாத்திரம் நினச்சி பார்த்து எழுதக்கூடிய அல்லது பேசக்கூடிய ஒரு ஊடாட்டமாக அவன் அந்த கேரக்டர் பேச பேச நம்ம அந்த உலகத்துக்குள்ளே போகிற மாதிரியான ஒரு கதையமைப்பை இந்த இதில் எழுதியிருக்கிறாங்க. இதில் ரொம்ப நான் ரொம்ப முக்கியமாக கவனித்த விஷயம் வரலாற்று ரீதியாக, ஏன்னா ஆய்வாளர்னாலே இது ஒரு பெரிய தொல்லைங்க, எதை எடுத்தாலும் உடனே வரலாற்று ரீதியாக நேராக அங்கே போயிடுவோம். சிந்து சமவெளியில் கிடைத்த ஆவணங்களின்படி கழிவுகளை எடுத்து செல்வதற்கு கழிவுநீர் வாய்க்கால்கள் இருந்திருக்கு, சுடுமண் வாய்க்கால்கள், செங்கல் வாய்க்கால்கள் இருந்திருக்கு. கழிவு நீர் நல்லா கவனிச்சுக்கோங்க, கழிவு நீரை. அப்போ நமக்கு என்ன இருந்திருக்கு பழக்கம்? வெட் டாய்லெட்ஸ் அப்படிங்கிற பழக்கம், தண்ணீர் ஊற்றி மலத்தை சுத்தம் செய்வது, சிறுநீரை சுத்தம் செய்வது அப்படிங்கிற பழக்கம் சிந்துவெளியில் இருந்திருக்கு. அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் இருந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழடியில் இருந்திருக்கு. கீழடியில் நமக்கு கிடைக்கக்கூடிய சான்றுகள் 2000 வருஷத்துக்கு முன்னாடி தன்னுடைய கழிவுகளை கொண்டு செலுத்துவதற்கு தண்ணீரை பயன்படுத்தி அதற்கான கழிவுநீர் குழாய்கள் அமைச்சு சுடுமண் வாய்க்கால்களை ஏற்படுத்தி உரை கிணறுகள் நம்ம நிறைய பார்த்துருப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்களா ஞாபகம்? ரிங்வெல்னு சொல்லுவாங்க. வரிசையாக இருக்கும் அந்த ரிங்வெல், ஒன்றுக்குள்ள ஒன்று இன்டர்லாக் பண்ணியிருக்கும். தண்ணிக்கு ஒரு சொட்டு கூட தண்ணி வெளியே போகாத மாதிரி இன்டர்லாக் பண்ணியிருக்கும். அப்படி இன்டர்லாக் பண்ணதை அது கிணறுன்னு சொல்லுவாங்க. அது கிணறு கிடையாது, அது எல்லாமே ட்ரைனேஜ் தான். தண்ணீரை மட்டும் வந்து வெளியில தள்ளிட்டு சாலிட் வேஸ்ட்டை அப்படியே உள்ளே இழுத்து கொள்ளக்கூடிய கழிவு நீருக்காக பயன்படுத்தப்பட்ட உரை கிணறுகள் நம்மக்கிட்ட இருந்திருக்கு. அப்போ 2500 வருஷத்துக்கு முன்னாடி உரை கிணறுகளை கழிவு நீருக்காக பயன்படுத்தின ஒரு சமூகம். ஒரு சமூகத்தை எப்படி நம்ம மேம்பட்ட சமூகம்னு சொல்லுவோம்? ஒரு சமூகம் எப்போ நிறைய கல்வி அறிவு பெற்றிருக்கோ அப்போ அந்த சமூகம் தன்னிறைவான ஒரு சமூகம், படித்த சமூகம்னு சொல்லுவோம். ஆனால் இந்த நூலை நீங்கள் வாசிங்கன்னா தெரியும், ஒரு சமூகம் தன்னுடைய கழிவுகளை தானே கழுவிக்கிறது தாங்க உண்மையிலே மேம்பட்ட சமூகம். 2500 வருஷத்துக்கு முன்னாடி கழிவுநீர் வாய்க்கால்களை கட்டி நமக்கான வேலைகளை நம்மே செஞ்சுட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் இருந்து நம்ம எவ்வளவு கீழே இறங்கி வந்திருக்கோம் அப்படிங்கிறது இந்த நாவலை வாசிக்கும் போது உண்மையில வாசிக்க வாசிக்க கூச்சமாக இருக்கு. நம்ம ஒரு படித்த சமூகம் தானே, வளர்ந்துருக்கோம் இல்லையா, இவ்வளவு தூரம் மேம்பட்டிருக்கோம் இல்லையா, எவ்வளவோ இங்கிதம் பார்க்குறோம்ல, அந்த இங்கிதம் எல்லாம் இந்த மனிதர்களுக்கு இல்லையா? கையால் மலம் அள்ளக்கூடிய அந்த மனிதர்களுக்கு அது இல்லையா? நம்மளுடைய இரக்கமும் கருணையும் அவங்களுக்கு இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த நாவல் முன்வைக்கிற ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இதில் வந்து இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக வரலாற்று ரீதியாக நம்ம பார்த்தோம்னா சனாதனம் தான் முக்கியமான காரணமாக பார்க்குறேன். இந்த வீழ்ச்சிக்கு, மனிதனின் கழிவை மனிதனே எடுக்கக்கூடிய அளவுக்கு இங்கே ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதற்கு ரொம்ப முக்கியமான காரணம் சனாதனம். காரணம் மனுஸ்மிருதி நமக்கு சொல்லுது. நாரத சம்ஹிதை அப்படின்னு சொல்லி ஒரு சம்ஹிதை இருக்கு, சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட இன்ன சாதிகள் இந்த வேலையை செய்யலாம் அப்படின்னு பகுத்து எழுதக்கூடிய அந்த நாரத சம்ஹிதையில ரொம்ப தெளிவாக அடிமை சாதிகள் செய்ய வேண்டிய தொழில்களாக இருக்கக்கூடிய 15 தொழில்களில் ஒன்று கைகளால் மலம் அள்ளுவது. அப்போ எப்போ இது ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, குப்தர்கள் காலத்துல மௌரியர்கள் காலத்திலேயே கையால் மலம் அள்ளக்கூடிய தொழில் இங்கே ஏற்பட்டு விட்டதுன்னு சொல்றாங்க. அப்ப எங்கேயோ இருந்து வந்த வழக்கமாக தான் இது நமக்கு இருக்கு, இது நம்ம பழக்கமே கிடையாதுன்ற.
தமிழ்நாட்டில் இந்த பழக்கமே கிடையாது, இந்த இழிவு நமக்கு இல்லை. ஆனால் இந்த இழிவு இடையில் நமக்கு புகுத்தப்பட்டது வைதிக முறை, வைதிக மதங்களும் அதன் கூட வந்த சனாதனமும் நமக்கு கொடுத்த பரிசு அப்படின்ற நூலில் வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சாரோன் தோழர் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, ஒரு இது ரெக்கார்டிங் ஆஃப் இன்ஃபர்மேஷன், ஒரு மெட்டிகுலஸ் ரெக்கார்டிங். ஒரு சின்ன விஷயத்தை கூட விடாமல் ரொம்ப அழகாக தரவுகளாக இருக்கிறத கோர்த்து கோர்த்து கோர்வையாக இந்த நூலில் வந்து அவங்க சொல்கிறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 1993லேயே ட்ரை டாய்லெட்ஸ் வந்து இனிமேல் இருக்கக்கூடாதுன்றதுக்கு சட்டமே போட்டாச்சு. There is a law. 93ல வந்தாச்சு, ட்ரை டாய்லெட்ஸ் அபாலிஷன் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டோம். ஆனால் 2014 சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, வேற யாரும் இல்லை, சுப்ரீம் கோர்ட்டு 96 லட்சம் பேர் ட்ரை லெட்ரின்ஸ் இந்தியாவில் இருக்குது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு பதிவு செஞ்சிருக்கு. ஏன்னா இந்த நூலை வாசிச்சோடனே நான் தோழர்கிட்ட கேட்டேன், தோழர் இது என்ன காலகட்டம்னே எனக்கு புரியல, நாவல் எந்த காலகட்டத்தை பேசுது அப்படின்னு எனக்கு புரியல. ஏன்னா கையால் மலம் அள்ளக்கூடியதை நீங்கள் பேசுறீங்க, ஒரு ட்ரை டாய்லெட்டை பற்றி நீங்கள் பேசுறீங்க, இதெல்லாம் எந்த காலகட்டத்தில் நடந்துச்சு அப்படின்னு அந்த காலத்தை எனக்கு சரியாக ஃபிக்ஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் தோழர் சொன்னார், இல்லை தோழர், அது வந்து மிக சமீபமாக ஒரு 20-30 ஆண்டுகள் வரைக்கும் கூட இந்த பழக்கம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. 2014 சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு 94 லட்சம் ட்ரை டாய்லெட் இந்த நாட்டில் இன்னமும் இருக்குது. அதில் பணி செய்யக்கூடியவர்களாக 50 லட்சம் பேர் இன்னைக்கும் இந்தியாவில் இருக்கிறாங்க. அந்த 50 லட்சம் பேரில் 50% பேர் பெண்களாக இருக்கிறாங்க. அப்போ அந்த 50% பெண்கள், கிட்டத்தட்ட 25 லட்சம் பெண்கள் அந்த வாழ்க்கையிலிருந்து வெளியே வர்றதுக்கு துடிச்சிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு முறையில், ஏதோ ஒரு வகையில் இந்த வாழ்க்கையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைச்சிராதா அப்படின்னு துடிக்கிறாங்க. அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு துடுப்பாக அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற விஷயம்தான் கல்வி. ஆனால் அந்த கல்வி அந்த பெண்களுக்கு போய் சேராதபடிக்கு இந்த சமூகம் என்னென்னலாம் பண்ணுது அப்படின்றத இந்த நாவலில் வந்து 2-3 சம்பவங்களில் ரொம்ப அருமையாக அவர் சொல்கிறாரு. எனக்கு அதில் ரொம்ப ஒரு பிடிச்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கதை சொல்லலுக்கு இவர் மெனக்கிட்டு செய்த ஆய்வு. பன்னி வருது கேரக்டர். நீங்கள் பார்த்தீங்கன்னா புத்தகத்துடைய அட்டைப்படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேலே வந்து ஒரு பன்னி இருக்குது. இருளிங்கிற இந்த சொல்லுக்கு முதல்ல பொருள் என்னன்னு யோசிச்சிங்களா யாராவது? பொருள் இருளினா என்ன கேள்விப்பட்டிருக்கலாம் எங்கேயாவது? இந்த சொல்ல கேள்விப்பட்டதில்லை. இருளி அப்படின்றதுக்கு பன்னின்னு ஒரு பொருள் இருக்கு, பன்றி. இன்னொரு பொருளும் இருக்கு, ரொம்ப முக்கியமாக நாங்கள் கவனிக்க வேண்டிய பொருள், நாணம், வெட்கம். இந்த சமூகத்தில் இந்த மாதிரி மனிதர்களை இன்னைக்கும் நம்ம பயன்படுத்துறதுக்கு உண்மையிலே நம்ம வெட்கப்படணும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த படம் ரொம்ப முக்கியமான படம். தோழர் பழனிவேல் வரைஞ்சிருக்கிறாருன்னு சொன்னார் தோழர். நான் ரொம்ப பர்டிகுலராக கேட்டேன் ஏன் இந்த படம் அப்படின்னு கேட்கும்போது, முதல்ல இந்த புத்தகத்தை ஆரம்பிக்கும் போது எனக்கு இது புரியல. ஆனால் இது ரொம்ப முக்கியமான ஒரு குறியீடு. கையால் மலம் அள்ளி கொண்டிருந்த ஒரு சமூகத்தை இனிமேல் நீங்கள் கையால் அள்ளாதீங்க, உங்களுக்கு பதிலாக பன்னியை வச்சு நாங்கள் சயின்டிஃபிக்காக மலத்தை நாங்கள் க்ளீன் பண்ணிக்கிறோம்னு சொன்ன ஒரு சமூகம் இங்கே இருந்திருக்கு, இருக்குது. அதைத்தான் கையில் இருந்து பன்றியாக மாறக்கூடிய அந்த படத்தில் ஒரு ஓவியமாக வரைஞ்சு.
நம்ம இன்னைக்கு பேசுகிறோம் இல்லையா, எவ்வளவோ அறிவியல் வளர்ந்துருச்சு அப்படின்னு நம்ம பேசுகிறோம். அறிவியல் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னா, மனிதன் மலமல்லலாம் அள்ளக்கூடாது அப்படின்னா அதுக்கு பதிலாக பன்னிகளை வந்து அறிமுகம் செய்யுங்க அப்படின்னு அந்த ஊரில், ஒரு சின்ன ஊர், அந்த ஊரில் நடக்கக்கூடிய சம்பவங்களை தான் இந்த நாவல் பேசுது. மலம் அள்ளக்கூடிய ஒரு 7-8 குடும்பங்கள் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு முள்ளுக்காட்டில் குடியிருக்கிறாங்க. ஊருக்குள்ளே அவங்க போனதே கிடையாது. ஊருக்குள்ளே வந்து தெருவுக்குள்ளே போகிறதுக்கு அவங்களுக்கு முக்கியமான நாட்களில் தடை இருக்குது. தெருமறின்னு அப்படின்னு ஒரு விஷயத்தை எழுதுறாரு. அதாவது ஒரு இடுப்பளவு இருக்கக்கூடிய கல் தூண் இருக்குது தெருக்களில். அந்த தூணில் இவங்க ஒரு ஓலையோ அல்லது ஒரு இலைத்தழையோ வெட்டி போட்டாங்க அப்படின்னா தெருமறி. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவங்க தெருவுக்குள்ளே வரக்கூடாது, ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள். இப்படி இருக்குது. எனக்கு ரொம்ப இந்த சமூகம் வந்து எந்த சமூகமாக இருக்கும், இவங்க யாருங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு நானும் ரொம்ப முயற்சி பண்ணி இவர்கிட்ட கேட்கலாமா வேணாமா தோழர், இவங்க எந்த சமூகம்னு கேட்கலாமான்னு ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு கடைசியில் ஒரு இடத்துல எனக்கு அந்த வண்டிக்காரனுடைய டயலாக் ஒன்று எழுதுறீங்க பாருங்க, அந்த இடத்துல தான் அவர் சொல்கிற அந்த சொல், அந்த டயலாகை வச்சு ஓகே இவங்க இந்த சமூகத்தை சேர்ந்தவங்கள தான் இவர் சொல்கிறாருங்கிறத என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. எந்த சமூகத்தினர்னு சொல்லல, ஒடுக்கப்பட்ட சாதி அப்படிங்கிறத மட்டும்தான் அங்கே முன்னிலைப்படுத்துறாரு. எப்படி அந்த காலத்தில் பெரிய பெரிய பிரம்மாண்ட வீடுகளில் வீட்டுக்கு பின்பக்கமாக இவங்க வந்து கழிப்பறைகளை வச்சுருந்தாங்க, அதை எப்படி அவங்க வந்து ட்ரை டாய்லெட்ஸ் அதை மெயின்டைன் பண்ணாங்க, கைகளால் அதை எப்படி சுத்தம் செஞ்சாங்க அந்த மக்கள் அப்படிங்கிறத திருப்பி திருப்பி அந்த நாவலில் பல இடங்களில் பேசிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு நம்ம பழைய ஏற்பாடு பைபிளில் படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மோசேயுடைய சாபம் வருது. அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து உங்களுக்கு பூச்சிகளால் வந்து உங்களுக்கு இது இருக்கட்டும்னு சொல்லி இறைவன் கொடுக்குற சாபம் அப்படின்றார். கடவுள் கொடுத்த சாபத்தில் ஊர் பூராமும் ஒரே பூச்சியாக பறக்குது. அது எல்லாமே பைபிளில் இருக்குது. அதே மாதிரி இந்த ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் நாங்கள் இனிமேல் இதை க்ளீன் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி வெளியே போகும்போது உள்ள ஃபுல்லாக ஈ, ஊர் முழுக்க ஈ. அந்த ஈ என்னென்ன பண்ணுது அப்படிங்கிறத வந்து அதில் அவர் எழுதுறாரு. எனக்கு வந்து ரொம்ப எனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருந்தது வந்து என்ன அப்படின்னா, இந்த பெண்கள், இந்த மலமள்ளக்கூடிய தொழில் செய்யக்கூடிய பெண்கள் ஏன் மொட்டை போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறத விவரிக்கிறார். அவங்க வந்து ஒரு டாய்லெட்டை க்ளீன் பண்ணும்போது இங்கே கீழே க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போது மேலே அவங்க வந்து மலம் கழித்து கொண்டே இருப்பதை அவர் எழுதுறாரு. நம்ம இன்னைக்கு செய்ய துணியாத, நம்ம கேட்கக்கூட துணியாத ஒரு விஷயத்த இந்த சமூகம் தொடர்ச்சியாக இந்த வன்முறையை அந்த மக்கள் மேல் செலுத்திக்கிட்டே இருந்திருக்குது. இன்னைக்கும் பல இடங்கள்ல இது இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு வாளி தண்ணியில சால்வ் ஆகக்கூடிய ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம் அது. ஆனால் இதை நம்ம எவ்வளவு காம்ப்ளிகேட் பண்ணி மனிதர்களை இதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது இந்த இடத்துல அவர் திருப்பி திருப்பி சொல்கிறாரு. எனக்கு அதில் ரொம்ப பிடிச்சது வந்து ஒரு பெண்ணுடைய பார்வையிலிருந்து இந்த கதையை சொல்லி இருக்கிறதுனால, இந்த மலமள்ளக்கூடிய சாதியில் பிறக்கிற ஒரு மகள் அவங்க அப்பாவை பற்றி பேசுகிற ஒரு டயலாக், அந்த இடம் ரொம்ப ஒரு நனவோடை முறையில் தான் அவங்க பேசுகிறாங்க. அதை சொல்கிறாங்க பாருங்க. எங்கள் அப்பாக்கள் எங்களை அள்ளி அணைக்க தூக்கியதோ கொஞ்சியதோ இல்லை, அது குழந்தைகளுக்கு தாய்ப்பால் மீதான ஏக்கம் போன்றது. ஊட்டப்படாத தாய்ப்பாலாய் எங்களை கொஞ்சாத ஏக்கங்கள் எங்கள் அப்பாங்களின் மனங்களில் வலியாய் கூடி போயிருக்கும்னு சொல்றாரு. பெண் குழந்தைகள் அதிகம் ஆசைப்படுறது வந்து அப்பாவுடைய தூக்குதல், அப்பாவுடைய தொடுகை. அது கூட மறுக்கப்பட்டு வஞ்சிக்கப்பட்ட பெண்களாக இந்த சமூகத்து பெண்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த வலியை வந்து அவ்வளோ நேர்மையாக கடத்தி இருக்கிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரும் அந்த பாண்ட்ஸ் டப்பா பார்த்துருப்போம் இல்லையா? பழைய பாண்ட்ஸ் டப்பா, நல்லா அந்த பிங்க் கலர் டப்பா, அதில் பறவைகள் பறக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த பாண்ட்ஸ் டப்பாவை, காலியான பாண்ட்ஸ் டப்பாவை இவங்க ட்ரை டாய்லெட்டில் இவங்க போட்டுடுறாங்க ஒரு குடும்பம். இதை எடுத்துகிட்டு வராங்க, க்ளீன் பண்ணிட்டு வர்றவங்க அந்த இதை எடுத்துகிட்டு வராங்க. இந்த குழந்தைக்கு அதை பார்த்தோன்னே, இந்த பெண் குழந்தைக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. தான் அந்த குருவிகள் மாதிரி, அந்த பாண்ட்ஸ் டப்பா அட்டையில் இருக்கிற குருவிகள் மாதிரி தானும் ஒரு குருவியாக மாறி இவங்க இது வரைக்கும் பார்க்காத அந்த சோகால்டு மேல் சாதி வீடுகளுடைய மரங்களில் போய் உட்காந்து அவங்க வாழ்க்கை எப்படி இருக்கு, அவங்க வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு ஆசைப்படுறா. அந்த குழந்தை ஆசைப்பட்டுட்டே தூங்குறா. கனவு வருது. கனவுல இவங்க பறவையாக மாறி பறந்து போகிற மாதிரி. ஆனால் அப்போ கூட அந்த பறவைகள் பேசலை அப்படிங்கிறாங்க. அப்போ கூட இவங்களுக்கு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. அடுத்த நாள் காலையில் இந்த குழந்தை எந்திரிச்சு வந்து பார்க்குது, அவங்க அப்பா அந்த பான்ஸ் டப்பாவை பிரித்து அதை வந்து முறம் பண்ணுறாரு. எதுக்குன்னா சாம்பல் எடுக்கிறதுக்கு, மலத்தை வாரி போடுறதுக்கு அதை ஒரு முறமாக அப்பா எடுத்து அதை வந்து தட்டி சரி பண்ணிட்டாரு அப்படின்றத அந்த குழந்தை பார்க்குது. சின்ன சின்ன ஆசைகள், நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில் கடந்து போகக்கூடிய விஷயங்களாக நம்ம மதிக்காத பல விஷயங்கள் இந்த குழந்தைகளுக்கு எவ்வளோ பெரிய ஆசையாக அது இருந்திருக்கு. அது கூட அவங்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கு. ஒரு காலியான பான்ஸ் டப்பா கூட மறுக்கப்பட்ட ஒரு பெண்மணியாக இந்த ஹீரோயின் வந்து இந்த நாவலில் வராங்க. அப்போது இந்த பன்றிகள் வந்து ஒரு காலகட்டத்தில் இவங்க வந்து நாங்கள் இனிமேல் க்ளீன் பண்ண மாட்டோம்னு சொல்லும்போது பன்றிகளை அறிமுகம் செய்கிறாங்க. அந்த ஊரில் ரொம்ப சயின்டிஃபிக்காக ஒரு விஷயத்தை செய்கிறதா அவங்க நினச்சிக்கிறாங்க. அறிவியல் பூர்வமாக இனிமேல் இவங்க கையால் அல்ல வேண்டாம், அந்த இடத்துல நம்ம பன்றிகளை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு. ஆனால் அந்த பன்றிகளை மேய்ப்பது எவ்வளோ கஷ்டம் அப்படின்றது வந்து நம்ம யாரும் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எனக்கு அது ரொம்ப நான் ஆச்சரியமாக இருந்துச்சுன்னா, இந்த பன்னி எப்படி பிஹேவ் பண்ணும், ஆண் பன்றி எப்படி இருக்கும், பெண் பன்றி எப்படி இருக்கும், இது எல்லாத்தையும் அவ்வளோ டீட்டெயிலாக எழுதியிருக்காரு. சார், இது எத்தனை நாள் பன்னி பின்னாடி போய் ஆராய்ச்சி பண்ணீங்கன்னு எனக்கு தெரியலங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப கஷ்டமான வேலை இல்லையா? நம்ம பன்றிகளை நேரில் நம்ம பார்க்கறதுக்கே நமக்கு வந்து அவ்வளவு அருவருப்பாக இருக்கும். நமக்கு பன்றி மேய்க்கிறவங்க எப்படி இருப்பாங்க, அந்த பன்றிகளுக்கு இவங்க எப்படி பெயிண்டில் பேர் எழுதுனாங்க. அதாவது இந்த ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கு இந்த கிராமம் வைத்திருந்த பெயர் கக்கூஸ்காரன், கக்கூஸ்காரி. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குடும்பத்துக்கும் ஒரு 5-5 பண்ணி அவங்க நேர்ந்து விடுறாங்க. இந்த பண்ணி உனக்கு, இந்த பண்ணி உனக்குன்னு. அப்படி விடும்போது அவங்க குடும்ப பெயர்கள், அந்த ஆண்களுடைய பெயர்களை அந்த பண்ணி மேலே எழுதுறாங்க பெயிண்டில். அப்போதான் இந்த இவங்களுக்கு தெரியுது, ஓஹோ நம்ம பேரெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நமக்கு பேர் இருக்கு அப்படிங்கிறது. அந்த பேரை வச்சு ஒரு ரொம்ப நுட்பமான ஒரு அரசியல் அவர் பண்ணியிருப்பார். அந்த கடைசியில் அந்த கேரக்டர் வந்து சொல்லும், எங்கள் அப்பா தான் அவர் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எங்கள் அப்பாவா உனக்கு அவனை தெரியாது, கக்கூஸ்காரன் அப்படின்னு தான் எங்கள் அப்பாவோட பேர், ஆனால் எங்கள் அப்பாவோட பேர் சித்தார்த்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு அந்த அரசியல் இருக்கு பாருங்க, அது ரொம்ப ரொம்ப நுட்பமான அரசியல். அது ரொம்ப நேர்த்தியாக அந்த இடத்துல வந்து சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி பெண்களுக்கான விடுதலையை பெண்கள் தான் கொண்டு வர முடியும் அப்படின்றத ஒரு பெண்ணியலாளராக நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டே தான் இருக்கிறேன். இந்த நாவல்லையும் பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கக்கூடிய ஆனால் சாதிய ஒடுக்குமுறைக்கு உள்ளாகக்கூடிய அந்த பெண்ணுக்கான விடுதலையை ரெண்டு பெண்கள் தான் கொண்டு வராங்க. அந்த பெண்ணுடைய ஆசிரியர், ஒரு பெண் ஆசிரியர் எப்படி அந்த பெண்ணை வந்து மென்டார் பண்ணி அவங்கள கொண்டு வராங்கன்றதையும், அந்த பெண்ணுக்கு கல்வி கொடுக்கறதுக்கு இன்னொரு சிஸ்டர் அவங்க எந்த அளவுக்கு மெனக்கிடுறாங்க அப்படிங்கிறதையும் இந்த நாவலில் ரொம்ப முக்கியமாக அவர் பாயிண்ட் அவுட் பண்ணியிருக்காரு. இந்த பெண்களுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த ஒரு கமாரட்ரி, இந்த சிஸ்டர்ஹுட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், பெண்களுக்கு இடையே இருக்கக்கூடிய சகோதரித்துவம், அந்த சொல் வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இல்லவே இல்லை. நமக்கு எப்படி வந்து தொடர்ச்சியாக கற்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ரெண்டு பொம்பளைங்க ஒன்றா சேர்ந்துட்டாங்கனாலே என்ன, அங்கே பாருங்க ரெண்டு பேர் சிரிக்கிறாங்க, ரெண்டு பொம்பளைங்க ஒன்றா சேர்ந்துட்டா என்னம்மா ஆகும்? என்னங்க கேட்கல, சீரியல் பேசுவாங்க. ரெண்டு பெண்கள் ஒன்று சேர்ந்துட்டா சீரியல் பேசுவாங்க. ரெண்டு பொம்பளைங்க ஒன்றா ஒரு இடத்துல இருக்க முடியுமான்னு சொல்லுவாங்க இல்லையா, வழக்கமாக சொல்லக்கூடியது. சண்டை வந்துடும். ஆனால் ஆக்சுவலாக உண்மை அப்படி கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த நாவல் சொல்லுது. இந்த பெண்கள் ஒரு பெண் இன்னொருத்தரை எப்படி கை தூக்கி மேலே விடுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த நாவல் பேசுது. என்னன்னா, ஒரு பெண்ணிய பார்வையில் இந்த நாவலை இவ்வளவு நுணுக்கமாக பெண்ணிய உணர்வுகளை வந்து அவர் எழுதியிருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. கடைசியாக ஒரு விஷயத்த சொல்லி நான் முடிச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நூலுக்கு வந்து முதல்ல ஒரு எண்ணுரை அல்லது முன்னுரை இருக்கும் அப்படின்னு நான் தேடி பார்த்தேன். முன்னுரை வந்து இல்லை. பின்னாடி வந்து இருளுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டே ரெண்டு பக்கம் மட்டும் எழுதியிருப்பார். ஏதோ அவசரமாக எழுதுன மாதிரி எனக்கு பட்டுச்சு, ஏங்க இப்படி ரெண்டே ரெண்டு பக்கத்தில் முடிச்சிட்டாரே அப்படின்னு. ஆனால் அந்த ரெண்டு பக்கத்தில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒன்று வந்து, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி கருவாடு காய வைக்கிற பெண்கள் வந்து இந்த பசங்க, காலேஜ் பசங்க அந்த பக்கம் போகிறாங்க, முகத்தை சுளிக்கிறாங்க அந்த நாத்தத்தை பார்த்து. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ நாத்தமாக தெரியுதா, இதுலேயே நாங்கள் வாழ்கிறோம்ல, அப்போ எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த ஒரு கேள்வி வருது ஒரு பெண் கிட்ட இருந்து. அந்த கேள்வியை ரொம்ப நுணுக்கமாக அவர் இந்த இடத்துல வந்து பதிவு செய்கிறார். எதை நான் கேவலம், எதை நம்ம அசிங்கம், எது நமக்கு பிடிக்காத, எதை நம்ம அருவருத்து கடந்து போகிறோமோ அதே தான் இங்கே பல பெண்களுடைய வாழ்க்கையாக இருக்குது அப்படிங்கிறத அவர் பதிவு செய்கிறாரு. உண்மையிலேயே இந்த நாவல் வந்து அந்த பெண்களுடைய வாழ்க்கையை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து பதிவு செய்யக்கூடிய ஒரு நாவலாகத்தான் இதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதே போல் இன்னொரு விஷயம், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறார். சுப்ரீம் கோர்ட்டுடைய 2014 அல்லது 18 ஒரு ரூலிங்கில் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க, இந்தியாவிலேயே மிக அதிகமாக மேனுவல் ஸ்கேவெஞ்சிங், மனிதருடைய மலத்தை மனிதரே சுத்தம் செய்யக்கூடிய மேனுவல் ஸ்கேவெஞ்சிங் அதிகம் நடக்கிற இடம் ரயில் நிலையங்கள்னு பதிவு செஞ்சிருப்பாங்க. இன்னைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ஸ்டேஷன்லேயோ அல்லது எக்மோர்லேயோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூடைகளில் பெருக்குமாற வச்சுட்டு மலத்தை அள்ளி அல்லது அதை சுத்தம் செய்யக்கூடிய ஆண்களையும் பெண்களையும் நீங்கள் கட்டாயமாக நீங்கள் பார்க்கலாம். அப்போ அப்படிப்பட்டவர்களுக்கு அல்லது ரயில் நிலையங்களில் இப்படியான பணிகளை செய்யக்கூடிய தோழர்கள்ட்ட மனமுருகி மன்னிப்பு கேட்குறேன் அப்படிங்கிறத தோழர் அவங்களுடைய இறுதி உரையில் வந்து அதை எழுதியிருப்பாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கடந்த ஒரு 13 நாட்களாக, ஒரு 2 வாரமாக தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை நடந்துட்டு இருந்தது, குறிப்பாக தலைநகரத்தில் என்ன பிரச்சனை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் வந்து செய்தியில் பார்த்தோம், கேட்டோம். வழக்கம் போல் செய்தியாக கடந்து போனோம். அந்த மக்களுக்கான விடுதலையை பேசுவதற்கு கூட அவங்களுக்கு சரியான மொழி, அவங்களுக்கு சரியான தலைமை, அதை முன்னெடுத்துட்டு போகக்கூடிய அரசியல் தந்திரம், இது எதுவுமே இல்லாமல் தான் இன்றைக்கும் அவங்க ஒடுக்குமுறைக்கு ஆளாகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். நிறைய பேர் கேட்குறாங்க, ஏற்கனவே வந்து ஒரு 10 ஜோன் 11 ஜோனில் வந்து இது வந்து கம்ப்ளீட்டாக ப்ரைவேடைஸ் பண்ணிட்டாங்க, இவங்க மட்டும் இவங்க பணி நிரந்தரம் கேட்கறது அப்படிங்கிறது சரியா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இப்போ முன்வைக்கிறாங்க. என்னுடைய பாயிண்ட் ஒன்றே ஒன்று தான். இந்த வேலையை உங்கள் மகனோ உங்கள் மகளோ என்னுடைய மகனோ என்னுடைய மகளோ செய்வதாக இருந்தா இதை நம்ம கடந்து போவோமா? இந்த கேள்வியை மட்டும் உங்களுக்குள்ள மறுபடி மறுபடி நீங்கள் கேட்டு பாருங்க. இது போன்ற போராட்டங்கள் வரும்போது வெளியே நின்று கைத்தட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். வெளியில் நின்று கருத்து சொல்கிறது அப்படிங்கிறது அதை விட ரொம்ப எளிமையாக இருக்கும். கருத்து சொல்லி கடந்து போவதற்கல்ல இது போன்ற போராட்டங்கள். உணர்வு பூர்வமாகவும் அறிவு ரீதியாகவும் தர்க்க ரீதியாகவும் இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி எடுத்துட்டு போகணும், இதிலிருந்து இந்த மக்களுக்கான விடுதலையை எப்படி நம்ம தேடணும் அப்படிங்கிறத சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு அறிவுபூர்வமான சமூகமாக நம்ம இருக்கிறோம். குறைந்தபட்சம் இன்னொரு 10 வருஷத்துலையாவது மனிதனின் மலத்தை மனிதனே அள்ளக்கூடிய, மனிதனுடைய கழிவுகளை மனிதனே வந்து சுத்தம் செய்யக்கூடிய இந்த இழிவிலிருந்து இந்த சமூகத்தை, குறிப்பாக இதில் 50% ஈடுபட்டிருக்கக்கூடிய பெண்களை வந்து நம்ம கைதூக்கி விடுறதுக்கு ஏதோ ஒன்றை செய்யறதுக்கு நமக்கு ஒரு உந்துதலை இந்த நூல் வந்து கட்டாயமாக கொடுக்கும். தமிழ்நாட்டில் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த நூல் நம்ம வாசித்து இதிலிருந்து நம்ம உள்ளே எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நூலை வாங்குங்க, வாசிங்க, இது குறித்த கருத்துக்களை உங்களுக்குள்ளே நீங்கள் பேசிக்கங்க, பகிர்ந்துக்கங்க. உணர்வு பூர்வமாக இதை முதல்ல இந்த பிரச்சனையை வந்து நம்ம அணுகி பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சாதி அப்படின்றது வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், எந்த அளவுக்கு மிக மோசமாக நம்ம சமூகத்தில் ஊடுருவி இருக்குது அப்படிங்கிறதுக்கு சமீபத்தில் நடந்து கொண்டிருக்க ஆணவ கொலைகள் உட்பட பல விஷயங்கள் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் சாதி சாதியம் ஊடுருவித்தான் இருக்குது. நம்ம விரும்புகிறோமோ விரும்பலையோ, ரொம்ப சாதாரணமாக நம்ம பேசுகிறோம், நம்ம தெரு நம்ம ஆளுக்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்துலேயும் உள்ள சாதி இருக்கத்தான் செய்யுது. சாதிக்கு எதிராக கான்சியஸாக உணர்வுபூர்வமாக அதை எதிர்த்தே ஆகணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் இங்கே நினைக்கணும், இங்கேயும் நினைக்கணும். இது ரெண்டுமே நடக்கணும். இங்கே மட்டும் நினச்சா பத்தாது, இங்கே மட்டும் நினச்சா பத்தாது, ரெண்டுமே சேர்ந்து ஒரே நேரத்தில் நடந்தால்தான் சாதியை ஒழிக்க முடியும். சாதி சார்ந்து இருக்கக்கூடிய இது போன்ற இழிவுகளை நம்ம ஒழிக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதிக குறைந்தபட்சம் இங்கே இருக்கக்கூடிய ஆண்கள், எப்பயுமே நான் வந்து ஆண்கள் ஆட்டத்துக்கு சேர்த்துக்க மாட்டேன், குறைந்தபட்சம் இங்கே இருக்கிற பெண்களாவது இது போன்ற பெண்களை பார்க்கும் பொழுது அவங்களுடைய நிலையை நம்ம வந்து உணர்ந்துக்கிட்டு இது போன்ற நூல்களை வாசித்து குறைந்தபட்சம் நமக்குள்ள அறிவை வளர்த்து கொண்டு அந்த பெண்கள் ஒரு போராட்டம் போன்ற விஷயங்களை இறங்கும் போது அவங்களுக்கு ஒரு சகோதரியாக நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறத சிந்திக்கக்கூடிய தெளிவை நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பெண்கள் அரசியல் பேசணும், பெண்கள் சமைக்கிறதோட நிற்கக்கூடாது, பெண்கள் வாசிக்கணும். நம்ம எழுதலைனா கூட குறைந்தபட்சம் நம்மளுடைய குரலாக ஒலிக்கக்கூடிய இது போன்ற குரல்களுக்கு பெண்ணியம் பேசக்கூடிய ஆண்களுடைய குரலையாவது செவி கொடுத்து கேட்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பெரியார் மாதிரியான, அம்பேத்கர் மாதிரியான பெரிய சிந்தனையாளர்கள் பிறந்த மண் இது, அவங்க வாழ்ந்த மண் இது. இந்த மண்ணில் சிந்தனையாளர்களாக பெண்களும் ஒரு வாரமாக வாழ்ந்துட்டு போகிறோமே அப்படின்னு கேட்டுக்கிறேன். அதற்கான முன்முயற்சிகளை இங்கே இருக்கக்கூடிய பெண்களும் எடுக்கணும், குறிப்பாக இளம் தலைமுறை பெண்கள் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.